காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற வார்த்தையின்படி ஆண்டவரை தொழுது கொள்ள வந்திருக்கிறவங்க யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்யலாமா? நல்ல தகப்பனே, நல்ல ஒரு புதிய நாளை கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறீங்க. தேவரீர் இதுவரையிலும் எங்களுக்கு பாராட்டின கிருபை இரக்கங்களை நினைத்து மனதார நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உங்க கிருபைகள் புதியவைகள் அப்பா. அவைகளை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி எங்களையும் இந்த காலை பொழுதில அழைத்து வந்திருக்கிறீர். இந்த ஜெப நேரத்திற்கு ஆசீர்வாதமாக்கித்தார். எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் உமக்குள் அனலாக்கும். குறைவுகளாயிருக்கிற எல்லாவற்றையும் விலகி போக பண்ணிருங்கப்பா. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே.
வாக்களித்த தேவனை நீ பாடிக் கொண்டாடு. வாக்களித்த தேவனை நீ பாடிக் கொண்டாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், அன்பருன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. அன்பருன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. சோதனைகளை சகிப்போன் பாக்கியவான் அல்லோ. சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ. ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. போராட சோர்ந்து போகாதே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, அவருடைய செயல்களை சொல்லி அவரை துதிக்க போகிறோம். கர்த்தர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம். இந்த துதி ஸ்தோத்திரங்களை நம்ம ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தூயவரே, துணையாளரே, தேற்றரவாளனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் படைத்தவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வார்த்தையினால உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வானாதி வானங்களும் கொள்ளாதவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உம்மை துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம். கனத்துக்கு உரியவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை காண்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்க கூட இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பதில் தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றியை தருகிறவரே, உம்மை துதிக்கிறோம். நிம்மதியை தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகலத்தையும் ஒழுங்கும் கிரகமாக அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மங்காத பிரகாசமே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிரகாசிக்கும் பேரொளியே, உமக்கு ஸ்தோத்திரம். விடிவெள்ளியே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, நன்றி. எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறீங்கப்பா. எங்கள் வாழ்வில எத்தனை முறை எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க, எத்தனை முறை எங்களை தேற்றி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி அப்பா. வியாதிப்பட்ட பொழுதெல்லாம் சுகம் தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா.
பலவீனப்பட்ட போதெல்லாம் பலப்படுத்தினீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி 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 அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு மகிமை, உமக்கு மகிமை, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு செய்து வருகிற எல்லா விதமான அதிசயங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. உள்ளும் புறமும் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. எங்களுடைய சரீரத்தின் அவயவங்களினால, சிந்தனையினால, நினைவினால, யோசனையினால செய்த பாவங்கள் உண்டு அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். உம்முடைய திருரத்தத்தால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி எங்களோடு கூட வந்து வாசம் செய்யும்படியாய் உம்மை வருந்தி அழைக்கிறோம் ஐயா. வாங்கப்பா, எங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்கள் மத்தியில வந்து வாசம் செய்யுங்கப்பா. எங்களோடு வந்து உலாவுங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட வாசம் செய்வீராக. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமையினால ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலம் நிரப்பப்படட்டும். பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. உம்முடைய மகிமை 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 பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. மகிமையினால மகிமையினால இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வீட்டுக்குள்ளேயும் ஒரு தேவ பிரசன்னம் இப்பொழுது கடந்து செல்வதாக. இப்ப கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம். ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினைந்து வசனங்கள், ஒன்னுல இருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும்.
இந்த நடபடிகளுக்கு பின்பு எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் எகிப்து ராஜாவாகிய தங்கள் ஆண்டவனுக்கு குற்றம் செய்தார்கள்.
பார்வோன் தன் பானபாத்திரக்காரனின் தலைவனும் சுயம்பாகிகளின் தலைவனும் ஆகிய இவ்விரண்டு பிரதானிகள் மேலும் கடும் கோபம் கொண்டு
அவர்களை யோசேப்பு வைக்கப்பட்டிருந்த இடமும் தலையாரிகளின் அதிபதியின் வீடுமாகிய சிறைச்சாலையிலே காவல் பண்ணுவித்தான்.
தலையாரிகளின் அதிபதி அவர்களை விசாரிக்கும்படி யோசேப்பின் வசத்தில் ஒப்புவித்தான். அவன் அவர்களை விசாரித்து வந்தான். அவர்கள் அநேக நாள் காவலில் இருந்தார்கள்.
எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் ஆகிய அவ்விரண்டு பேரும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள்.
காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள்.
அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோட தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கம் முகமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான்.
அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான்.
அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன்.
அந்த திராட்சை செடியிலே மூன்று கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதாயிருந்தது. அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது. அதன் குலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது.
பார்வோனுடைய பாத்திரம் என் கையிலே இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொப்பனத்தை சொன்னான்.
அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று கொடிகளும் மூன்று நாளாம்.
மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையில் கொடுப்பார்.
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு நாளின் காலை நேரத்துல உங்களோடு இணைந்து ஜெபிப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறதை நினைத்து மனதார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதியை நன்கு கவனித்தீர்ப்பீர்கள். இந்த சம்பவத்தை நம்ம நிறைய நேரங்கள்ல பார்த்திருந்தாலும் இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. யோசேப்பினுடைய வழி நடத்துதல் நமக்கு தெரியும். யோசேப்பு பட்ட பாடுகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், வேதனைகள் இவைகளுக்கு மத்தியில போத்திபாரின் தலைவனாயிருக்கிற போத்திபார் தலையாரிகளின் தலைவனாயிருக்கிற போத்திபார் தான் ஜெயிலை விசாரிக்கிறார். போத்திபார் விட்டு தான் முதல்ல அடிமையா நடத்தப்பட்டார். இப்போ செய்யாத குற்றத்துக்காக இப்போ ஜெயிலுக்குள்ள வந்திருக்கிறார். ஜெயிலையும் விசாரிக்கிறது யாரு அப்படின்னா அந்த தலையாரிகளின் அதிபதி தான். சரி, இங்கேயும் எப்படி தாம் வீட்டுல எல்லா நிர்வாக பொறுப்பையும் யோசேப்பு கையில ஒப்பு கொடுத்தாரோ அதே போல சிறைச்சாலையினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் யோசேப்பின் கரத்திலேயே கொடுக்கிறத பார்க்கிறோம் பார்க்கிறோம். சரி, இப்போ ரெண்டு பேர் கண்ட சொப்பனத்துல ஒருத்தர் கண்ட சொப்பனத்தை மட்டும் நம்ம வாசிச்சோம், அதுக்கு அர்த்தம் சொன்னதையும் பார்க்கிறோம். இந்த இடத்துல தலையாரிகளின் அதிபதி, மன்னிக்கணும், அருமையான பார்வோனுடைய பாத்திரத்தை கொடுக்கிற அந்த மனுஷனுடைய பான பாத்திரக்காரனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னதுக்கு அப்புறம் அர்த்தம் சொல்லி முடிச்ச உடனே யோசேப்பு சொன்ன வார்த்தை நம்ம அநேக நேரம் கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அதுக்கு அடுத்த வசனம் பதினஞ்சாவது வசனத்துல, நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான் பார்க்கிறோம். சரி, இது யோசேப்பினுடைய ஒரு அங்கலாய்ப்பு, யோசேப்பினுடைய ஒரு அங்கலாய்ப்பு. இன்னைக்கு இந்த யோசேப்பு எப்படி அங்கலாய்க்கிறாரோ, நான் இந்த காவல் கிடங்குல வர்றதுக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யல அப்படின்னு எப்படி அந்த யோசேப்பு புலம்புகிறாரோ அதே போல அநேகரை சந்திக்கும் பொழுது இதே புலம்பல் இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன குற்றம் செஞ்சேன், நான் என்ன தவறா பேசிட்டேன், நான் ஏன் இப்படி, என்னை மட்டும் இப்படி, இப்படி அநேகர் புலம்புறத பார்க்கிறோம், அநேகர் புலம்புகிறத பார்க்கிறோம். இந்த இடத்துல அதே போலதான் யோசேப்பு புலம்புகிறார். இந்த காவல் கிடங்குல வர்றதுக்கு நான் ஒரு பொல்லாப்பும் செய்யல, ஒன்னும் செய்யல, இந்த இடத்துல நான் ஒன்னும் செய்யல. எனக்கு அன்பானவர்களே, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்கிற ஒரு யோசேப்பு. இதே போல இன்றைக்கு அநேகர், அந்த நம்ம அந்த சமுதாயத்துல இருக்கிறோம், ரெண்டு மூணு பேரை விசாரிச்சப்போ கடந்த திறப்பிலே ஆறு மணி நேரம் உபவாச ஜபத்திற்கு வந்திருந்தப்ப ஒரு தாயும் மகளும் வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு காரியம், பக்கத்து வீட்டுல இருந்த எங்களுக்கு அருமையானவங்க, அவங்களுடைய சகோதரியினுடைய ரெண்டு கிட்னி ரெண்டும் பழுதா போச்சு, அவங்க கையில ஒண்ணும் இல்லை, அதனால எங்க அப்பா லோன் போட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. லோன் போட்டு கொடுத்தாங்க ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த ரெண்டு லட்சம் ரூபாயும் செலவழித்தும் சகோதரி இறந்து போயிட்டா. ஆனால் வாங்கி கொடுத்த அந்த சகோதரனோ இப்போ பணத்தை பெற்றுக்கொள்ளாதது போல பணத்தை தரமாட்டேன்னு சொல்றான். நாங்க இப்போ கடனை அனுபவிக்கிறோம், நாங்க இப்போ கடனை அனுபவிக்கிறோம். இதே மாதிரி நிறைய பேர் ஆமா, மாதா மாதம் நாங்கள் செலுத்த வேண்டியது ஏழாயிரம் ரூபாய், அதற்கு வருமானம் எங்க கிட்ட ஒண்ணும் இல்லை அப்படின்னு புலம்புகிறத பார்க்கிறோம். இன்னொரு மனுஷன் எங்க கூடவே கிடப்பார். அவர் சொல்லுவார், ஐயா இப்படி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் குழுவுல லோன் வாங்கி கொடுத்தேன், ஆனா ஒருத்தர் அதை கட்டலை, எல்லாருக்கும் நான் தான் ஜாமீன் போட்டேன், ஆனா இப்ப நான் தான் அதை கட்டி தீர்த்துட்டு இருக்கிறேன், அதனால எனக்கு தான் கடன், அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, கேட்டா ஒருத்தரும் தர்றதில்லை. இப்படி அநேகர் சொல்றதை பார்க்கிறோம். இதே நிலைமையில தான் யோசேப்பு சொல்லுகிறார், இந்த காவல் கிடங்குல வர்றதற்கு நான் ஒரு காரியம் செய்யலை. ஆஹ் அது அப்படின்னு சொல்ற அந்த பாருங்க பாருங்க, என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்னும் செய்யலை அப்படின்னு புலம்புறான். இதே நிலைமை தான் அநேகர் உபத்திரப்படு. கடன் மட்டும் இல்ல, கணவன் மனைவி பிரச்சனைகள்ல பாருங்க, ஐயா நான் ஒரு தப்பு செய்யல, ஆனா ஏன் தான் அவர் என்னைய நேசிக்கலையோ புலம்புகிற ஜனங்கள். பைபிள்ல இருந்து நம்ம வேதத்துல நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஒரு சவுல் அரசனுக்கு தாவீது எவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தார் நமக்கு தெரியும். ஒரு சவுலால முடியாத, சவுலின் மகனாகிய யோனத்தானா முடியாத, இஸ்ரவேல் சேனைகளால முடியாத ஒரு காரியத்தை ஒரு தாவீது செய்து நிறைவேற்றி முடிக்கிறார். இஸ்ரவேலுக்கு வர இருந்த நிந்தையை நீக்கி போட்டார். பாருங்க, ஒரு குளங்களை கொண்டு கோலியாத்த பதம் பார்த்து விழ தள்ளியாச்சு. ஆனா இதுக்கு அப்புறம் சவுல் ஒருவேளை நேசித்து தன்னுடைய காரியக்காரனாக வைத்து கொண்டாலும் காலம் போக போக பகைக்கிறத பார்க்கிறோம். புலம்புறால ஒரு இடத்துல நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா தாவீது தன் யோனத்தான் கிட்ட சொல்லும்போது புலம்புவார். யோனத்தான் கிட்ட புலம்புவார், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு தெரியலையே புலம்புவார். இதே மாதிரி வேதத்துல இன்னும் எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டே போகலாம், எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டே போகலாம். ஆமா, சங்கீதக்காரன் இதெல்லாம் உணர்ந்து அழகா சொல்லுவார். நாற்பதாவது சங்கீதத்துல முதல் வசனத்துல கர்த்தர் என் கூப்பிடுதலை கேட்கிறவர் அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலில் இருக்கிற யாரா இருந்தாலும் நம்ம கூப்பிடக்கூடிய ஒரே ஒரு இடம் உண்டு, அது தேவ சமூகம் மாத்திரம்தான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த ஒரு விசுவாசத்தோடு இன்றைக்கு நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டா எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் விடுவிக்க போதுமானவர். ஒருவேளை யோசேப்பு இந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு காரியத்தை நம்ம அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. பாருங்க, அவர் சும்மா ஜெயில இருந்தான்னு சொல்றீங்களா? இல்ல. நூத்தி அஞ்சாவது சங்கீத சங்கீதத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது அவனுடைய பிராணன் இரும்பில் அட அடிபட் அடைப்பட்டிருந்தது. அவனுடைய பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. அவருடைய கால்களை தொழுமரத்துல மாட்டி வச்சிருந்தாங்க. அப்படிலாம் பார்க்கிறோம். அப்படி இருக்க இவன் சொல்லுகிற வார்த்தையை கவனிங்க. இங்க வர்றதுக்கு நான் இவ்வளவு பாடு அனுபவிக்கிறதுக்கு நான் ஒரு தப்பும் பண்ணல. இதே போல நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருங்க. ஏன்னா உயர்த்துகிறது ஆண்டவருக்கு லேசான ஒரு காரியம். யோபுனுடைய உபத்திரவத்தை குறித்து நம்ம அறிந்திருக்கிறோம். அவன் பட்ட பாடுகள், வேதனைகள், ஒரு தவறும் செய்யல. வேதம் சொல்லுகிறது தேவனுக்கு விரோதமாய். ஆமா, அப்படி ஒரு வார்த்தை நீங்க வாசிச்சு பார்த்து எனக்கு அது முதல்ல அழகா சொல்லப்பட்டிருக்கு. முதல் அதிகாரத்துக்கு வாங்க. யோபுவின் புஸ்தகத்துல முதல் அதிகாரத்துல கடைசி வசனம், அதாவது இருபத்தி ரெண்டாவது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அப்படி இருந்த ஒரு யோபு அனுபவிச்ச பாடுகள் எத்தனை எத்தனை எத்தனை. ஆனாலும் ஆண்டவர் கைவிட்டாரா? ஆண்டவர் கைவிடுகிறவர் அல்லையே, கைவிடல. காலம் வந்தது, அவருடைய உபத்திரவத்தின் கட்டுகள் எல்லாம் மாறிடுச்சு. இழந்து போன அத்தனையும் ரெட்டிப்பாய். ஒருவேளை இன்றைக்கு யோசேப்பு புலம்பிக் கொண்டிருக்கிறது போல, நான் இந்த காவல் கிடங்குல ஒரு தவறும் செய்யல அப்படிங்கிறது போல, ஐயோ நான் இந்த வேதனையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு தப்பும் பண்ணல, நான் இந்த கடனை அனுபவிக்கிறதுக்கு ஒரு தப்பும் பண்ணல, நான் குடும்பத்தோட இல்லாம பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு ஒரு தப்பும் செய்யல, இப்படி புலம்பிக் கொண்டிருப்பீங்கன்னா உங்க கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். ஏன்னா அவர் மாத்திரமே உயர்த்துகிறவர். உங்களையும் உயர்த்தி நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார். அந்த விசுவாசத்தோடு கூட இன்னைக்கு உங்க உங்க பணிகளுக்கு போங்க. உங்க பணிகளில ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யுங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமும் உங்ககிட்ட வராம உங்களை பார்த்துக்கிடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறத உங்க கண்கள் காணும், உங்க கண்கள் காணும். யோசேப்புடைய வாழ்க்கையில காலம் வந்துச்சு. காலம் வந்தப்ப சடிதியாய் யோசேப்பு ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆனாரு. ராஜாவுக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டாரு. ராஜாவுடைய முத்திர மோதிரம் அவன் கைக்கு வருது. கர்த்தர் தேசத்துல அவரை உயர்த்துகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு மறுபடியும் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்க. அப்படி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் மேன்மைகளை தருகிறத உங்க கண்கள் கண்டு கர்த்தரை சந்தோஷப்படுத்தும். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த புதிய நாளிலேயும் என் ஆண்டவர் புதிய கிருபைகளை இந்த காலை பொழுதிலே தந்து வழி நடத்த போறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மறுபடியும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் நிலையிலே மறுபடியும் நீங்க நிறுத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை நிறுத்துங்கப்பா. எந்தெந்த நிலையிலிருந்து பிள்ளைகள் இறங்கி இருக்கிறார்களோ, தள்ளப்பட்டு இருக்கிறார்களோ, அதே நிலையில பிள்ளைகளை இந்த காலை பொழுதுல நிறுத்துவீராக. சுகத்துல, பொருளாதாரத்துல, கையின் பிரயாசத்துல, படிப்பு, வேலை காரியங்களில, ஒரு குடும்ப காரியங்களில இங்க நிறுத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் நீர் செய்வீராக, அதிசயங்களை காண செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சுகம் இந்த காலை பொழுதுல பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. என்ன வியாதியா இருந்தாலும் சரி, என்ன பலவீனமாய் இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே பிள்ளைகளுக்கு ஒரு சுகம் உண்டாவதாக. அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்க ஆண்டவரே. உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகள் உம் அருகில் வரட்டும் ஐயா, உம் அண்டையில் வரட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்திலிருந்து பிள்ளைகளை நீங்க தூக்கி எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. வேலை பார்க்குற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்ய உதவி செய்யுங்கப்பா. இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும். திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, குடும்பத்துல காணப்படுகிற போட்டி, பொறாமைகள், பகைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை பொழுதிலே மாறுவதாக. சமாதான, சந்தோஷம், ஐக்கியம் உண்டாகும்படி செய்யுங்கப்பா. பிள்ளைகள் செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க. விளை நிலங்களை சுற்றி கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். பயிர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா. விவசாயத்துல பிள்ளைகள் நஷ்டத்தை பார்க்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, விளைவுக்கு நல்ல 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 விலை கிடைக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வியாபாரம் தொழிலை ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற வியாபாரத்துல தொழிலில நஷ்டங்கள் வராதபடி, தோல்விகள் வராதபடி, இழப்புகள் வராதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு விருத்தியை, ஒரு முன்னேற்றத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாற உதவி செய்யுங்க. கடன்களை அடைக்க புதிய வாசலை திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம்.
வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. கட்டுமான பணி தடைபடாதபடி நடக்க உதவி செய்யுங்க. எல்லா பொருள் தேவை, பண தேவைகளை சந்தித்து வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த புதிய நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உள்ள நாளாக மாற்றி கொடுங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக மாற்றி கொடுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காணட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே
ஆமென். என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்க. இன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி முதல் ஒரு மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வைத்து நடக்குது. அதில் நீங்கள் பங்கு பெறுங்கள். கர்த்தர் கொடுக்குற மேலான விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெறுங்க. மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.